இன்றைக்கி பிடிக்கருணை பொரியல் பண்ண போகிறேங்க. ரொம்ப பழைய கிழங்குங்க. பொங்கலுக்காக நான் வாங்கியிருந்தேன், அதை யூஸே பண்ணல. இன்றைக்கி யூஸ் பண்ணலாம், அதை வச்சு பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஈஸியாக ஒரு ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். நான் மொத்தம் 3 கிழங்கு வாங்கியிருந்தேங்க. 3 கிழங்குல 2 கிழங்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு இருந்தது. ஒரு கிழங்கு சுத்தமாக வீணாக போயிடுச்சுங்க. இதை நான் தூரம் போட்டுட்டேன். நான் கத்தாரில் இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டில் தாங்க பிடிக்கருணாலாம் எடுப்பேன். இந்த கிழங்குல இருக்கிற மண்ணெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு இந்த கிழங்கை நல்லா தோல் இல்லாமல் இது மாதிரி செத்தி எடுத்துடுறேன். இந்த கிழங்கை நீல வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த கிழங்கை இந்த கணத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊரில் கடையிலலாம் பேட் வத்தல்னு ஒன்று கிடைக்குங்க, அதே மாதிரியே இருக்குங்க இந்த கிழங்கை கட் பண்ணால். இந்த கிழங்கு மெலிசாக கட் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிச்சிக்கிறேன். இப்போ நான் புதுசாக இருக்கிற பிடிக்கரணையில் பொரியல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் புளியாந்தழையோ இல்லை புளியோ சேர்த்து அவிச்சு எடுத்துக்கோங்க, நாக்கு அரிக்காமல் இருக்கும். நான் பழைய கிழங்கு வச்சுருந்தேங்க, அதில் பொரியல் பண்ணுறதால புளி சேர்த்துக்கலைங்க. இதை அவிக்கிறதுக்கு வெந்த கிழங்கை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கிழங்கு இது மாதிரி அமுத்தினாலே தெரிஞ்சிருங்க கிழங்கு வெந்திருக்கா வேகலையான. கிழங்கு இப்போ நல்லா வெந்திருக்கு, இதுவே போதுமானது. ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக மிளகு, சோம்பு, 2 பூண்டு பல் போட்டிருக்கேன். இதை கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மிக்ஸி ஜார் என்னோடய கிச்சனுக்கு புதுசுங்க. என்னோடய ஃப்ரெண்டு எனக்காக ஊர்லேருந்து வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. என்னோடய ஃபேவரட் கிச்சன் பொருட்களில் மிக்ஸி ஜாரும் புதுசாக சேர்ந்துருக்குங்க. இந்த மிக்ஸி ஜாரில் 2 பூண்டு பல் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்தாலே ஈஸியாக அரைஞ்சிருதுங்க. இந்த மிக்ஸி ஜாரோட வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சேனக்கிழங்குல அரைச்ச பொருட்கள்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக தண்ணி. கிழங்கு உடையாத அளவுக்கு மசாலாவை இது மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதில் கொஞ்சம் சாம்பார் தூளும் சேர்த்து பிசைஞ்சிடலாம். சாம்பார் தூள் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த கிழங்குல ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணி எடுத்ததும் ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கிழங்கு சாப்பிடும்போது. சாம்பார் தூள் சேர்த்து கிழங்கை கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி இது மாதிரி ஊற வைக்கலாங்க ஒரு 10 நிமிஷம். இப்போது நான் ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். ஊற வச்ச கிழங்கை இப்போது எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாங்க. கிழங்கை ஒரு புறம் நல்லா வேக வைக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே போதுங்க இந்த கிழங்குக்கு. ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கு கிழங்கு. எங்கள் வீட்டில் இந்தியாவில் எப்பயுமே பிடிக்கரணைக்கு புளியந்தழை சேர்ப்பாங்கங்க. புளிய மரத்துலேருந்து கொஞ்சமாக இலை உருவிட்டு வந்து இந்த கிழங்குல போட்டு அவிப்பாங்க. கிழங்கு வெந்ததும் புளியந்தழையை தூர போட்டுட்டு கிழங்கை மட்டும் எடுத்து இது மாதிரி பொரியல் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா வாசனையே டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு நாக்கும் அரிக்காமல் இருக்குங்க புளியந்தழை போட்டு இந்த கிழங்கை அவிக்கும் போது. இப்போது நல்லா கிழங்கு வெந்துருச்சுங்க ஒரு சைடு. இப்போ திருப்பி போட்டுடலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க இந்த கிழங்குல நல்லா வாசனைக்காக.
இந்த கிழங்குக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் செலவும் ரொம்ப கம்மி தாங்க. ரொம்ப கம்மியான எண்ணெயிலேயே ஈஸியாக இந்த கிழங்கை இது மாதிரி வறுத்து எடுத்துடலாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்கும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய கிழங்கு எங்ககிட்ட இல்லைங்க. கம்மியான கிழங்குல தாங்க நான் அந்த பொரியல் பண்ணி காமிக்கிறேன் நான். இப்போ இந்த கிழங்கு ஒரு புறம் வந்ததும் மறுபுறம் திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ சூப்பராக வெந்துருச்சுங்க. இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு இந்த கிழங்கு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பேலன்ஸ் இருக்கிற கிழங்கையும் இப்போ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. ஆல்ரெடி வெந்த கிழங்க இப்போ பார்த்துடலாங்க. சூப்பராக மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு தயிரும் ரசமும் தாங்க. கூடவே இந்த பிடிக்கரணையும் வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்பவே நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாசனையாக இருக்குங்க. பொரிக்கும் போது இந்த கிழங்கை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கே. சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.